ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ரிஷபம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் பிறகு உச்சம் பெற்றும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சிறப்பு வாய்ந்த பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்புகிரகமான ராகுவும் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசி யோகம் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரன் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தன யோகமும் பலமாக ஏற்படுவதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிப்பதோடு மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் ராகு சுக்கிரன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று இருக்கிறார். புதன் இந்த தருணத்தில் சுக்கிரனோடு சூரியனோடு சேர்க்கை பெற்று நீண்ட காலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெறுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த யோகங்கள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிறப்பு வாய்ந்த இடமான லாபஸ்தானத்திற்குள் ஏற்படுவதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்தவைகளாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், திட்டமிடக்கூடிய பணிகள், உங்களுடைய செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் இருப்பில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்ற இந்த நேரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் பத்தாம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்திலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே சந்திரனின் அமைப்பு காரணமாகவும் அபரிவிதமான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான பண தன வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்திலிருந்து இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் பண தன லாபங்களை அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் ஏறத்தாழ எல்லா கிரகங்களும் சுபபலத்துடன் பயணிப்பது மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட மனதில் நினைப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பில் தான் கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை துல்லியமாக கிரகங்கள் தெளிவுபடுத்துகின்றன.
இந்த வாரத்தில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறிதளவான நிதி நெருக்கடிகள் கூட ஏற்படாது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் விலகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. பொருளாதார ரீதியாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த வாரத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்ல யோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனதில் மகிழ்ச்சி நிம்மதி பெரும் மூச்சுவிட முடியும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களும் காரியத்தடை தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதன் காரணமாக விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் கண்டிப்பாக சீராவதற்கான அதிர்ஷ்டயோகம் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்தை தொடுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமோகமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மனக்குழப்பங்கள், படபடப்பு, பதட்டமான நிலை, தெளிவு இல்லாத நிலை, எதிர்மறையான எண்ணங்கள் என அனைத்திலும் நல்ல மாற்றங்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் இந்த வாரத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை பிறப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துகின்றன. இந்த வாரத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த நிகழ்வாக கருதப்படும் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பொன் பொருள், வண்டி வாகனங்கள், நிலம், சொத்து, வீடு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இதுவரை இருந்து கொண்டிருந்த நோய்கள் உபாதைகள் விலகி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மட்டுமில்லாமல் மனநல ஆரோக்கியமும் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பலப்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் எப்பேற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகளிருந்தாலும் அவற்றை சரிசெய்து கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த தருணத்தில் பெரும்பான்மையான கிரகங்களின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை சிறப்பாக பிரம்மாண்டமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கைகூடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது.
உங்களுக்கு மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் அதிகரிக்காத விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் எப்பேற்பட்ட கடினமான காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான பலமான ஆற்றல்களை பெரும்பான்மையான கிரகநிலைகள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் புத்துணர்ச்சி உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மூத்தாதிகாரிகள் சகபணியாளர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுடைய எதிர்பார்ப்பு ஆசைப்படியே உத்தியோகம் ரீதியான பணிகள் சிறப்பு வாய்ந்ததாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான வெற்றிகளை எளிதில் குவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் பல்வேறு வகைகளான புதிய ஒப்பந்தங்களை புதிய ஆர்டர்களை பெறுதல் புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் திறத்தல் போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மிகப்பெரிய அளவிலான புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்து இடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று அமாவாசை தினமாக கருதப்படுவது மட்டுமல்லாமல் சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. இந்த மாதிரியாக இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை கிரகநிலைகள் உருவாக்குவது சிறப்பு. இருபத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆறு கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான அதிரடியான மாறுதல்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உறுதியாகவே உண்டு. நவகிரகங்களிலேயே அறிவுக்கு தேவதையான முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலிருந்து இருபத்தொன்பதாம் தேதி அன்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்க இருக்கிறார். இப்படிப்பட்ட சனியின் மாற்றமென்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அஸ்திவாரம் போடுகிறது.
ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜீவனசனி லாபசனியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே உண்டு. ராசிக்கு லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் ராகுவும் பிரபாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டு குருவின் பார்வையை பலமாக பெறுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளை நிறைந்து பெறுவதோடு எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை குருவின் பார்வையை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு குடும்பம் வாக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்திற்குள் செவ்வாய் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மனதை உறுத்தி கொண்டிருந்த சிரமங்கள் நிறைந்த பல காரியங்களில் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகளை விளக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியையும் இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு கௌரவம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். பல்வேறு விதங்களான அரசியல் ரீதியான பணிகளை துல்லியமாக நுணுக்கமாக செயல்படுத்தப் போவதால் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரும். மாணவ மாணவிகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்திலும் கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு தக்கதருணத்தில் உறுதுணையாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவகிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.